Nagapattinam Thamaraikulam தென்கரை தெருவில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள சிவம்நாகம் ஆட்டோ ஓட்டுநர் மற்றும் உரிமையாளர் சங்கம் ஆட்டோ நிறுத்தத்தை தமிழக மீன் வளர்ச்சிக் கழக தலைவர் கௌதமன் அவர்கள் திறந்து வைத்தார். தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்பு நீர்மோர் வழங்கினார். தொடர்ந்து பேசிய அவர் ஆட்டோ ஓட்டுநர்கள் பாதுகாப்புடனும் ஒற்றுமையுடனும் இருக்க வேண்டும் என்று கூறினார். இந்நிகழ்வில் நகர்மன்ற தலைவர் மாரிமுத்து, வேதாரண்யம் நகர்மன்ற தலைவர் புகழேந்தி, கழகத்தை சார்ந்த சரவணன் மற்றும் ஆட்டோ ஓட்டுநர்கள், உரிமையாளர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
நாகை நகர செயலாளர், நாகை நகரமன்ற தலைவர் அண்ணன் அவர்களே, வேதாரண்யம் நகர செயலாளர், நகரமன்ற தலைவர் அண்ணன் அவர்களே, இந்த நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றி தந்த அண்ணன் மாவட்ட செயலாளர்களுக்கும் நகர செயலாளர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
எனது அன்பான காலை வணக்கம். மிக சிறப்போடு நடைபெற்றிருக்கிற சிவநாகம் ஆட்டோ உரிமையாளர் மற்றும் ஓட்டுநர் சங்கத்தின் சார்பில் நடைபெற்றிருக்கிற இந்த நிழற்குடை அமைப்பு திறப்பு விழா நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று சிறப்பித்திருக்கிற நகரமன்றத்தினுடைய தலைவர், நகர கழகத்தினுடைய செயலாளர் அன்பிற்கினிய சகோதரர் மாரிமுத்து அவர்களே, இந்த இனிய நிகழ்ச்சியிலே செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் அவர்களே, சகோதர வர்த்தகர் அணியினுடைய நகர அமைப்பாளர் முத்து உள்ளிட்ட பொதுவா ஆட்டோ தொழிலாளர்கள், ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு ஒரு பெரிய சிறப்பு இருக்கு. நான் ஒவ்வொரு இடத்துலையும் சொல்லுவேன், எத்தனை அமைப்புகள் இருந்தாலும், எத்தனை வேன் ஓட்டுநர், கார் ஓட்டுநர், எத்தனையோ அமைப்புகள் இருந்திருக்கிறது. ஆனாலும் பிரசவத்துக்கு இலவசம்னு போட்ட ஒரே அமைப்பு இந்த ஆட்டோ ஓட்டுநர் சங்கம் தான். அந்த அளவுக்கு அடித்தட்டு மக்களிடமும் ஏழை எளிய மக்களிடமும் வழி தவறி தவித்துக் கொண்டிருக்கிற மக்களை வழி சேர்க்கக்கூடிய சரியான விலாசத்தை கொண்டு செல்கிற ஒரு பொறுப்புள்ள அமைப்பு இந்த ஆட்டோ ஓட்டுநர். காரணம், நீங்க தொலைக்காட்சியில பார்க்கலாம், தவறவிட்ட பணம், தவறவிட்ட நகைகள், இதையெல்லாம் கொண்டு வந்து சரியான விலாசத்திற்கு கொண்டு செல்வதற்கு காவல்துறையிடம் ஒப்படைக்கக்கூடிய ஒரு ஒப்பற்ற குணம் படைத்த நண்பர்கள் ஆட்டோ ஓட்டுநர்கள். அவர்களுக்கு இந்த நிழற்குடையை அமைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை எனக்கு என்னுடைய நகர செயலாளருக்கும் வழங்கிய இந்த அமைப்பினர் உள்ள உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். முதல்ல நீங்க பாதுகாப்பா இருக்கணும். காரணம், உங்களுடைய குடும்பம் உங்களுடைய உழைப்பை நம்பிதான் இருக்கு. ஒவ்வொரு ஆட்டோ ஓட்டுநரும் எல்லோரும் பெரிய முதலாளிகள் அல்ல. ஒரு சிலர்கிட்ட ஆட்டோவே இல்லை, கூலிக்கு தான் ஓட்டுறாங்க. அதே போல நீங்கள் விட்டு கொடுத்து வாழுங்கள், கண்டிப்பாக நாம் கெட்டு போக மாட்டோம். உங்களுடைய வாழ்க்கை மிக சிறப்பாக அமையும். மிக விரைவில் நம்முடைய தலைவர் அவர்களின் பிறந்த நாள், இளம் தலைவர் பிறந்த நாளில் ஏற்கனவே நாங்கள் ஆட்டோ ஓட்டுநருக்கெல்லாம் ஒரு கொண்டு இந்த ஆட்டோ ஓட்டுநர் ஒரு கேட்டுக்கிறேன். ஏதோ 200 ரூபா சம்பாதிக்கிறோம், அன்னைக்கு நம்ம 100 ரூபா செலவு பண்றோம், 100 ரூபா கூட்டு கொடுத்தோங்கிறது இல்லாம கண்டிப்பா உங்கள்கிட்ட சேமிப்பு குணம் அவசியம் இருக்க வேண்டும்.